இனிப்பு கொடுத்து இந்த மே தின நாளை கொண்டாடுறீங்க. உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கண்ணே நம்ம உறவுகளுக்கு.
உலகமெங்கும் பறந்தோடி வாழக்கூடிய எனது தொழிலாளர் சொந்தங்கள் அனைவருக்கும் இந்நேரத்து அன்பு வணக்கம். இங்கே குவைத்து செந்தமிழர் பாசறை இந்த தொழிலாளர் மே தினம் உன்னை கொண்டாடுவதற்கு நேற்று மே தினம் ஒன்று, நேற்று விடுமுறை இல்லாதனால இன்னைக்கு வந்து விடுமுறை முன்னிட்டு இந்த முருகா போட்டியில் வந்து தொழிலாளர்களை பார்த்து இனிப்பு கொடுத்து இந்த மே தினத்தை கொண்டாடுறோம். இது வந்து எங்களுக்கு தலைமை வந்து அறிவுறுத்தலை. இந்த தமிழ் தேசிய அரசியலில் வந்து அண்ணன் முன்வைக்கிற அரசியல், தொழிலாளர்லேருந்து இயற்கை வளங்கள் எல்லாத்துக்குமான அரசியலை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்குது. அதை அது சம்பந்தமாக இந்த மாதிரி உறவுகள் இடத்துல நம்ம இந்த அரசியலை கொண்டு போய் எந்த விதத்தில் கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கிறது மாதிரி ஒவ்வொரு விடயமாக நாங்கள் முன்னெடுத்து இந்த தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு குறைஞ்சது ஒரு ஐநூறு பேர் இடத்துல நம்ம போய் இந்த லட்டை கொடுத்து நம்மளுடைய இந்த கொள்கையவும் நமது இந்த தமிழ் தேசிய கருத்தியலை விதைக்கணுங்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு இன்று கிடைக்கக்கூடிய இந்த விடுமுறை நாளில் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த மாலை நேரத்தில் ஒரு ஒன்று ஒரு மணி நேரமோ இரண்டு மணி நேரத்தையும் இந்த கட்சிக்காகவும் இந்த கட்சிக்காகவும் தமிழ் தேசிய அரசியலை இங்கே வெளிநாட்டில் வாழும் உறவுகள் இடத்துல கொண்டு போய் சேர்க்கணும் என்பதற்காக இந்த லட்டை கொடுத்து இனிப்பு கொடுத்து நாங்கள் இந்த நிகழ்வை முன்னெடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
நன்றி, மிக்க நன்றி.